ரூபாய் ஒரு லட்சம் மதிப்பில் தூய்மை பணியாளர்களுக்கு பொங்கல் பரிசு பொருட்கள் வழங்கி கண்ணீருடன் விடைபெற்ற கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர். கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் காயத்ரி கோவிந்தராஜ் தூய்மை பணியாளர்கள் ஊழியர்களுக்கு பணி நிறைவு விழாவில் பொங்கல் பரிசுகள் வழங்கி கண்ணீருடன் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தமிழகத்தில் உள்ளாட்சி அமைப்புகளின் பதவிக்காலம் கடந்த ஐந்தாம் தேதியன்று முடிவடைந்தது. இதைத் தொடர்ந்து krishnagiri நகராட்சியை ஒட்டியுள்ளது கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்து. இந்த பஞ்சாயத்தை நகராட்சியுடன் இணைக்கப்பட உள்ள நிலையில் பணி நிறைவு பெற்ற கட்டிக்கானப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் காயத்ரி கோவிந்தராஜ் தூய்மை பணியாளர்கள், ஊழியர்கள், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்கள் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் உள்பட நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு சேலை, லுங்கி, போர்வை, குடை, டிராவல் பேக்குடன் ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள பொங்கல் பரிசுகளை வழங்கினார். krishnagiri பிடிஓ சிவபிரகாசம் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். அப்போது பரிசு பொருட்களை வழங்கி பேசிய காயத்ரி கோவிந்தராஜ் இதுவரை ஒத்துழைப்பு அளித்த அனைத்து பணியாளர்களுக்கும் நன்றி என கூறி தேம்பி தேம்பி அழுதார். அதை பார்த்த தூய்மை பணியாளர்களும் அவருடன் சேர்ந்து அழுதனர். இதனால் அந்த பகுதியே சிறிது நேரம் சோகத்தில் ஆழ்ந்தது. அவர்களிடம் பேசிய பஞ்சாயத்து தலைவர் காயத்ரி கோவிந்தராஜ், பணி நிறைவடைந்தாலும் நீங்கள் அனைவரும் என்னை எப்போதும் போல சந்தித்து உதவிகளை கேட்கலாம் என்றும், கடந்த ஆண்டுகளில் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது போல வரும் காலங்களிலும் கட்டிக்கானப்பள்ளி பகுதியை நல்ல முறையிலும் தூய்மையாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும் என அறிவுரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தேவசமுத்திரம் அரசு துவக்கப்பள்ளி மாணவர்கள் முப்பது பேருக்கு போர்வை மற்றும் டிஃபன் பாக்ஸ் வழங்கினார்கள். krishnagiri துணை பிடிஓ ராஜு மற்றும் பஞ்சாயத்து வார்டு உறுப்பினர்கள், ஊழியர்கள் உள்பட ஏராளமானோர் இந்த பணி நிறைவு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இறுதியாக அனைவருக்கும் பிரியாணி வழங்கப்பட்டது.
நாங்கள் ஏதாவது தவறு ஏதாவது பேசினா கூட எங்களை மன்னிச்சுங்க. ஏதாவது நாங்கள் ஏதாவது தவறாக பேசணும் சரியா? கிளர்க்கு ஒத்துழைப்பு கொடுங்க, பீடியாக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுங்கம்மா, சரியா? அதே மாதிரி ஓஎஸ் ஆப்ரேட்டர் கூட சரி, நாங்கள் சொல்கிற வேலை செஞ்சு கொடுத்தீங்க, கிளர்க்குக்கும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. அதனால் வந்து எங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு கொடுத்தீங்களோ அதே மாதிரி இப்போ இருக்கிற அதிகாரிகளுக்கும் சரி, கிளர்க்கும் சரி பேசுகிறேன், நாங்கள் ஒத்துழைப்பு கொடுக்குறோம். நன்றிம்மா. சரியா? இதை எங்களால் முடிஞ்சது இதை கொடுக்குறோம், வாங்கிங்க, சந்தோஷப்படுறோம். சரியா?
இந்த பஞ்சாயத்தை சிறப்பாக செய்யறதுக்கு நீங்கள் தான் காரணமே. அதெல்லாம் வந்து எப்பவுமே வந்து எல்லாம் ஒற்றுமையாக சேர்ந்து இப்போ இருக்கிற அதிகாரிகளுக்கும் சரி கிழக்கும் சரி ஒத்துழைப்பு கொடுத்து செய்யுங்க.
இருந்தாலும் இல்லைனாலும் உங்க வேலையை எப்படி செய்யணுமோ.
சரியா? சரியாம்மா?
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish Tv Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.